முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி ஐம்பத்தி ஏழு. தலைப்பு தாக்குதலும் படுகொலைகளும், Attack and carnage. Bhishma Parva section fifty seven, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் பதினைந்து. இந்த பதிவின் சுருக்கம்: யுகமுடிவின் அந்தகனைப் போல போரிட்ட Arjuna, சலிக்காமல் போரிட்ட போர் வீரர்கள், சிதறி ஓடிய படையணியினர், குதிரை யானை தேர்ப்படைகள் கலந்து போய் ஒன்றை ஒன்று தாக்கியது, போர்க்களமெங்கும் சிதறிக் கிடந்த ஆயுதங்களும் தளவாடங்களும், போரால் ஏற்பட்ட புழுதி இரத்தத்தால் நனைந்து தணிந்தது, இரத்தத்தாலும் சதையாலும் சகதியான போர்க்களம், மூன்றாம் நாளின் போர் தொடக்கத்தின் போது ஏற்பட்ட அமளியின் விவரிப்பு. இப்பொழுது Bhishma Parvam பகுதி ஐம்பத்தி ஏழு, தாக்குதலும் படுகொலைகளும். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், உமது படையும் அவர்களது படையும் அணிவகுத்து புறப்பட்ட பிறகு வலிமை மிக்க தேர் வீரனான தனஞ்சயன் Arjuna தேர்படை வீரர்களை தனது கணைகளால் விழச் செய்து அந்த தேர்ப்படை அணிகளுக்கு மத்தியில் பெரும் அமளி செய்தான். யுகமுடிவின் அந்தகனை போல இருந்த பிருதையின் மகன் Arjuna னால் தார்தராஷ்டிரர்கள் கொல்லப்பட்டாலும் பாண்டவர்களுடன் விடாமல் போரிட்டுக் கொண்டிருந்தனர். பிரகாசமான புகழை வெல்ல விரும்பியும் மரணம் மட்டுமே போரை நிறுத்தும் எனக் கொண்டும் வேறு எதிலும் மனத்தை செலுத்தாமலும் கௌரவ படையினர் பாண்டவ படையணிகளை பல இடங்களில் உடைத்து தாங்களும் உடைந்தனர். இப்படி உடைந்த பாண்டவ மற்றும் கௌரவ துருப்புகள் தங்கள் நிலைகளை மாற்றிக்கொண்டு சிதறி ஓடினர். எதையும் வேறுபடுத்தி பார்க்க முடியவில்லை. சூரியனையே மறைக்கும் அளவிற்கு புழுதி பூமியிலிருந்து எழுந்தது. அங்கே இருந்த எவராலும் திசைகளையோ துணை திசைகளையோ வேறுபடுத்தி பார்க்க முடியவில்லை. ஓ மன்னா திருதராஷ்டிரரே, போர் நடந்த இடத்தில் எல்லாம் நிறங்கள், ஆளறி சொற்கள், பெயர்கள் மற்றும் இனத்தின் தனித்தன்மைகள் ஆகிய அறிகுறிகளால் போராளிகள் வழிநடத்தப்பட்டனர். கௌரவர்களின் அணிவகுப்பான கருட வியூகம் பரத்வாஜரின் மகன் துரோணரால் பாதுகாக்கப்பட்டதால் உடைக்க முடியாததாக இருந்தது. சவ்யசச்சின், அதாவது அந்த Arjuna னாலும் பீமனாலும் நன்றாக பாதுகாக்கப்பட்டதும் வல்லமை மிக்கதுமான பாண்டவ அணிவகுப்பும் உடைக்க முடியாததாகவே இருந்தது.
போரில் ஒன்றோடு ஒன்று எதிர்த்து போரிடுகின்ற தேர்களையும் யானைகளையும் கொண்ட இரண்டு படையின் போர் வீரர்களும் படைமுகப்பில் இருந்து வெளிப்பட்டு நன்கு போரிட்டனர். அந்த கடுமையான போரில் குதிரைப்படை வீரர்களை பளபளப்பாக்கப்பட்ட கூரிய வாட்களாலும் நீண்ட வேல்களாலும் எதிர்ப்படையின் குதிரைப்படை வீரர்கள் வீழ்த்தினார்கள். அருகில் உள்ள தேர் வீரர்களை அடைந்த எதிர்ப்படையின் தேர் வீரர்கள் தங்கச் சிறகுகள் கொண்ட கணைகளால் அவர்களை வீழ்த்தினர். உமது தரப்பையும் அவர்களது தரப்பையும் சேர்ந்த யானைப்படை வீரர்கள் அருகிலிருந்த எதிர்ப்படையின் யானைப்படை வீரர்களை அகன்ற தலை கொண்ட கணைகளாலும் வேல்களாலும் அம்புகளாலும் பெரும் எண்ணிக்கையில் வீழ்த்தினர். பெரும் அளவிலான காலாட்படையில் ஒருவருக்கொருவர் கோபத்தை வளர்த்து தங்கள் வர்க்க போராளிகளையே குறுங்கணைகளாலும் போர்க்கொடரிகளாலும் மகிழ்ச்சியாக வீழ்த்தினர். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அருகில் இருந்த யானை வீரர்களை அடைந்த தேர் வீரர்கள் யானைகளோடு அந்த மோதலில் அவர்களை வீழ்த்தினார்கள். அதே போல யானை வீரர்களும் தேர் வீரர்களை வீழ்த்தினார்கள். மேலும் குதிரை வீரன் வேலை கொண்டு தேர் வீரனை வீழ்த்தினான். அதே போல தேர் வீரனும் குதிரை வீரனை வீழ்த்தினான். காலாட்படை வீரன் தேர் வீரனை வீழ்த்தினான். தேர் வீரன் காலாட்படை வீரர்களை தன் கூரிய கணைகளால் வீழ்த்தினான். யானை வீரர்கள் குதிரை வீரர்களை வீழ்த்தினார்கள். குதிரை வீரர்கள் யானைகளின் முதுகிலிருந்த வீரர்களை வீழ்த்தினார்கள். இவை அனைத்தும் மிகவும் அற்புதம் நிறைந்ததாக தெரிந்தது. அங்கேயும் இங்கேயும் காலாட்படை வீரர்கள் யானை வீரர்களில் முதன்மையானோரால் வீழ்த்தப்பட்டனர். காலாட்படை வீரர்களால் யானை வீரர்கள் வீழ்த்தப்படுவதையும் காண முடிந்தது. நூற்றுக்கணக்கிலும் ஆயிரக்கணக்கிலுமான காலாட்படை கூட்டம் குதிரை வீரர்களை வீழ்த்துவதையும் குதிரை வீரர்கள் காலாட்படை வீரர்களை வீழ்த்துவதையும் காண முடிந்தது. உடைந்த கொடிக்கம்பங்கள், விற்கள், வேல்கள், யானை மேலுள்ள கூடுகள், விலைமதிப்பு மிக்க கம்பளங்கள், தோமரங்கள், கதாயுதங்கள், பரிகங்கள், கம்பணங்கள், ஈட்டிகள், விதவிதமான கவசங்கள், கணபங்கள், அங்குசங்கள், பட்டாக்கத்திகள், தங்கச் சிறகுகள் கொண்ட கணைகள் என களத்தில் சிதறிக் கிடந்த இவை மலர் படுக்கைகளைப் போல ஒளிர்ந்து கொண்டிருந்தன. சதை மற்றும் இரத்தத்துடன் கூடிய சேறாக மாறிய பூமி அந்த பயங்கரமான போரில் கொல்லப்பட்ட மனிதர்கள், குதிரைகள், யானைகளின் சடலங்களால் கடக்க முடியாததாகியது.
மனித இரத்தத்தால் நனைந்த பூமியின் புழுதி மறைந்து போனது. சுற்றிலும் இருந்த திசைப்புள்ளிகள் முற்றாக தெளிவடைந்தது. சுற்றிலும் தலையற்ற உடல்கள் எழுந்து நின்று பூமியின் அழிவை குறிப்பிட்டன. பயங்கரமானதும் அச்சம் நிறைந்ததுமான அந்த போரில் தேர் வீரர்கள் அனைத்து திசைகளிலும் சிதறி ஓடுவது தெரிந்தது. அப்போது போரில் ஒப்பற்றவர்களும் சிங்கத்தை போன்ற ஆற்றலை கொண்டவர்களுமான Bhishma, துரோணர், சிந்துக்களின் ஆட்சியாளன் ஜெயத்ரதன், புருமித்ரன், விகர்ணன், சுபலனின் மகன் சகுனி, சல்லியன் ஆகியோரில் போரில் நிலைத்தபடி பாண்டவர்களின் படையணிகளை உடைத்தனர். அதே போல தங்கள் தரப்பு மன்னர்கள் அனைவராலும் ஆதரிக்கப்பட்ட பீமசேனன், ராட்சசன் கடோத்கஜன், சாத்யகி, சேகிதானன், திரௌபதியின் மகன்கள் ஆகியோர் தானவர்களை கலங்கடிக்கும் தேவர்கள் போல உமது துருப்புகளையும் உமது மகன்களையும் கலங்கடிக்கத் தொடங்கினர். சத்திரியர்களில் காளையரான அவர்கள் அந்த போரில் ஒருவரை ஒருவர் தாக்கி காண்பதற்கு பயங்கரர்களாக மாறி இரத்தத்தால் நனைந்து புரச மரங்களைப் போல பிரகாசித்தனர். இரு படைகளையும் சேர்ந்த வீரர்களில் முதன்மையானோர் தங்கள் எதிரிகளை வீழ்த்தியபடி ஆகாயத்தில் உள்ள ஒளிக்கோள்களைப் போல தோன்றினர். ஆயிரம் தேர்களால் ஆதரிக்கப்பட்ட உமது மகன் துரியோதனன் பாண்டவர்களுடனும் ராட்சசன் கடோத்கஜனுடனும் போரிட விரைந்து வந்தான். பெரும் அளவிலான போராளிகளுடன் இருந்த பாண்டவர்கள் அனைவரும் எதிரிகளை தண்டிப்பவர்களான Bhishma மற்றும் துரோணர் ஆகிய வீரர்களை எதிர்த்து போரிட விரைந்தார்கள். சினம் தூண்டப்பட்ட கிரீடம் தரித்த Arjuna னும் மன்னர்களில் முதன்மையானோரை எதிர்த்து விரைந்தான். Arjuna னின் மகன் அபிமன்யு மற்றும் சாத்யகி ஆகியோர் சுபலனின் மகன் அதாவது சகுனியின் படைகளை எதிர்த்து முன்னேறிச் சென்றனர். அப்போது மயிர்கூச்சத்தை ஏற்படுத்தும் வண்ணம் ஒருவரை ஒருவர் வீழ்த்த விரும்பிய உமது துருப்புகளுக்கும் எதிரிகளின் துருப்புகளுக்கும் இடையே அச்சம் நிறைந்த போர் மீண்டும் தொடங்கியது என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி ஐம்பத்தி ஏழு தாக்குதலும் படுகொலைகளும் இப்பதிவு நிறைவுற்றது.